தமிழ்நாட்டில் கொலை குற்றங்கள் அதிகமாக இருக்கு, எல்லா இடத்துலையும் வெட்டி கொலை பண்றாங்க. நேற்று பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல ஒரு லாயர், தினமும் ஒரு ஒரு ஊர்ல ஏதோ ஒன்று இந்த மாதிரி நடந்துக்கிட்டே இருக்கு. கூலிப்படை தாக்குதலாக இருக்கும். எல்லாத்துக்கும் மோட்டிவ் இருக்கத்தான் செய்யும். இதற்கு முன்னாடி மோட்டிவ் இருந்துச்சு, இப்போ மோட்டிவ் இருந்துச்சு. ஆனா ஏன் இப்ப அதிகமா நடக்குதுன்னு தான் கேட்கிறேன். காரணம், காவல்துறையினுடைய கைகள் கட்டப்பட்டிருக்கிறது. எல்லோருக்கும் தெரியும், யாரை வேணாலும் எங்க வேணாலும் கொலை பண்ணலாம். பெருசா என்ன சார்ஜ் ஷீட் போட்டுருவாங்க, மூணு மாசத்துல பெயில் வந்துடும், ஆறு மாசத்துல பெயில் வந்துடும். வந்ததுக்கு அப்புறம் இந்த கொலையை பழி தீர்க்க அந்த கொலையை பண்ணலாம். இப்படித்தானே பாதி கொலை நடக்குதுன்னா. இதற்கு முன்பும் குழந்தைகள் கொலைகள் நடக்கும் பொழுது அதற்கு ஒரு காரணம் இருந்துச்சு, இன்னைக்கும் காரணம் இருக்கு. ஆனால் திமுக புதுசா கண்டுபிடிச்ச மாதிரி இந்த மாதிரி முன்விரோதத்துக்காக கொலை நடக்குது, அதை நாங்க எப்படி தடுக்க முடியும் அப்படிங்கிறது முதன் முதலா கேட்கறாங்க. இந்தியா முழுவதும் அப்படித்தான் இருக்கு. அதுதான் பிரிவென்டிவ் போலீசிங் அப்படிங்கிறாங்க. ஒரு காவல்துறையில ஒரு போலீஸ் சப் இன்ஸ்பெக்டர் இருக்கிறாங்க, கான்ஸ்டபிள் இருக்கிறாங்கன்னாவே தெரியும் அந்த ஊர்ல இதற்கு முன்னாடி என்ன கொலை நடந்திருக்கு, பழிக்கு பழி கொலை நடக்குமா, ஜாதி மோதல்கள் இருக்குமா, இல்ல வாய்க்கால் தகராறுல கொலை நடந்திருக்கா. அப்ப ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய பார்ட்டியை கண்காணிக்கிறதா போலீஸுடைய பாதி வேலை. பவுண்ட் ஓவர் பண்ணணும், ஒன் not seven C R P C போடணும், ரொம்ப ஓவரா குறும் பண்ணாங்கன்னா குண்டா சட்டத்துல உள்ள அனுப்பணும். இதுதான் போலீஸினுடைய பேசிக் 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 போலீசிங்கே இல்லை, அடிப்படை காவல் வேலையே நடக்காம இருக்கு. அதனாலதான் தமிழகத்துல பாத்தீங்கன்னா இன்னைக்கு கொலை கொள்ளைகள் அதிகமா இருப்பதற்கான காரணம் காவல்துறை காவல் நிலையத்துல செய்ய வேண்டிய வேலையை செய்ய தவறிட்டாங்க. காரணம், அவர்களுக்கு அதுக்கான அதிகாரத்தை மாநில அரசு திமுக அரசு கொடுக்கல. பார்க்கிற இடத்துல எல்லாம் லேண்ட் டிஸ்பியூட்ல இருந்து ஆரம்பிச்சு பார்க்கிற இடத்துல எல்லாம் சர்வசாதாரணமாக கொலை நடக்குது. தொண்ணூத்தி எட்டு சதவீதம் இந்தியாவில எப்பவுமே இப்படித்தான் கொலை நடக்கும், மோட்டிவ் இருக்கும். தமிழகத்துல அதிகமா நடக்குதுன்னு தான் எங்களுடைய குற்றச்சாட்டு. கொலை நடக்குதுன்னு குற்றச்சாட்டு இல்ல, அதிகமா நடக்குதுன்னு குற்றச்சாட்டு. ஏன்னா ஒரு ஒரு நம்பரையும் பார்க்கும் பொழுது சாதாரணமா ஒரு நாளைக்கு சராசரியா எடுத்துக்கிட்டோம்னா குறைந்தபட்சம் பதிமூணுல இருந்து பதினேழு கொலை நடக்குது குறைந்தபட்சம், தென் தமிழகம் முழுசா சேர்த்தி. இதை பார்க்கும் பொழுது தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு கெட்டுவிட்டது என்பது தெல்ல தெளிவா தெரியுது. இதற்கு புதுவிதமான எக்ஸ்பிளனேஷன் திமுக அமைச்சர்கள் கொடுக்கும் பொழுதுதான் அழுவுறதா சிரிக்கிறதான்னு தெரியல. இந்த மாதிரி எக்ஸ்பிளனேஷன்லாம் அமைச்சர்கள் கொடுக்குறாங்களே, இதை பார்த்து அழுவுறதா சிரிக்கிறதா. இன்னைக்கு கூட ஒத்துக்கிறாங்களான்னு பாருங்க. இல்ல நாங்க காவல்துறைக்கு சுதந்திரம் கொடுக்குறோம், காவல்துறையை டைட்டா வச்சுக்கிறோம், நல்ல அதிகாரிகளை போஸ்டிங் போடுறோம், பக்காவா கண்காணிக்கிறோம், நைட்டு நிறைய வண்டிகள் வாங்கி கொடுக்குறோம், ரோந்து போறதுக்கு வந்து டூ வீலர் ஃபோர் வீலர் வாங்கி தர்றோம், காவல்துறையினுடைய அடிப்படை வசதிகளை மேம்படுத்துறோம். இதை பேச மாட்டாங்க. இதை விட்டு விட்டு கொலை நடந்தது அதிகமா கம்மியான ஆராய்ச்சியில திமுக இறங்கியிருக்கிறாங்க. அதுதான் வெட்க. தமிழ்நாட்டுல கொலை குற்றங்கள் அதிகமாக இருக்கு, எல்லா இடத்துலயும் வெட்டி கொலை பண்றாங்க. நேத்து பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல ஒரு லாயர், தினமும் ஒரு ஒரு ஊர்ல ஏதோ ஒண்ணு இந்த மாதிரி நடந்துகிட்டே இருக்கு. கூலிப்படை தாக்குதலா இருக்கும். எல்லாத்துக்கும் மோட்டிவ் இருக்கத்தான் செய்யும். இதற்கு முன்னாடி மோட்டிவ் இருந்துச்சு, இப்போ மோட்டிவ் இருந்துச்சு. ஆனா ஏன் இப்ப அதிகமா நடக்குதுன்னு தான் கேட்கிறேன். காரணம், காவல்துறையினுடைய கைகள் கட்டப்பட்டிருக்கிறது. எல்லோருக்கும் தெரியும், யாரை வேணாலும் எங்க வேணாலும் கொலை பண்ணலாம். பெருசா என்ன சார்ஜ் ஷீட் போட்டுருவாங்க, மூணு மாசத்துல பெயில் வந்துடும், ஆறு மாசத்துல பெயில் வந்துடும். வந்ததுக்கு அப்புறம் இந்த கொலையை பழி தீர்க்க அந்த கொலையை பண்ணலாம். இப்படித்தானே பாதி கொலை நடக்குதுன்னா. இதற்கு முன்பும் குழந்தைகள் கொலைகள் நடக்கும் பொழுது அதற்கு ஒரு காரணம் இருந்துச்சு, இன்னைக்கும் காரணம் இருக்கு.
ஆனால் திமுக புதுசா கண்டுபிடிச்ச மாதிரி இந்த மாதிரி முன்விரோதத்துக்காக கொலை நடக்குது, அதை நாங்க எப்படி தடுக்க முடியும் அப்படிங்கிறது முதன் முதலா கேட்கறாங்க. இந்தியா முழுவதும் அப்படித்தான் இருக்கு. அதுதான் பிரிவென்டிவ் போலீசிங் அப்படிங்கிறாங்க. ஒரு காவல்துறையில ஒரு போலீஸ் சப் இன்ஸ்பெக்டர் இருக்கிறாங்க, கான்ஸ்டபிள் இருக்கிறாங்கன்னாவே தெரியும் அந்த ஊர்ல இதற்கு முன்னாடி என்ன கொலை நடந்திருக்கு, பழிக்கு பழி கொலை நடக்குமா, ஜாதி மோதல்கள் இருக்குமா, இல்ல வாய்க்கால் தகராறுல கொலை நடந்திருக்கா. அப்ப ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய பார்ட்டியை கண்காணிக்கிறதா போலீஸுடைய பாதி வேலை. பவுண்ட் ஓவர் பண்ணணும், ஒன் not seven C R P C போடணும், ரொம்ப ஓவரா குறும் பண்ணாங்கன்னா குண்டா சட்டத்துல உள்ள அனுப்பணும். இதுதான் போலீஸினுடைய பேசிக் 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 போலீசிங்க எல்லா அடிப்படை காவல் வேலையே நடக்காம இருக்கு. அதனாலதான் தமிழகத்துல பாத்தீங்கன்னா இன்னைக்கு கொலை கொள்ளைகள் அதிகமா இருப்பதற்கான காரணம் காவல்துறை காவல் நிலையத்துல செய்ய வேண்டிய வேலையை செய்ய தவறிட்டாங்க. காரணம், அவர்களுக்கு அதுக்கான அதிகாரத்தை மாநில அரசு திமுக அரசு கொடுக்கல. பார்க்கிற இடத்துல எல்லாம் லேண்ட் டிஸ்பியூட்ல இருந்து ஆரம்பிச்சு பார்க்கிற இடத்துல சர்வசாதாரணமாக கொலை நடக்குது. தொண்ணூத்தி எட்டு சதவீதம் இந்தியாவில எப்பவுமே இப்படித்தான் கொலை நடக்கும், மோட்டிவ் இருக்கும். தமிழகத்துல அதிகமா நடக்குதுன்னு தான் எங்களுடைய குற்றச்சாட்டு. கொலை நடக்குதுன்னு குற்றச்சாட்டு இல்ல, அதிகமா நடக்குதுன்னு குற்றச்சாட்டு. ஏன்னா ஒரு ஒரு நம்பரையும் பார்க்கும் பொழுது சாதாரணமா ஒரு நாளைக்கு சராசரியா எடுத்துக்கிட்டோம்னா குறைந்தபட்சம் பதிமூணுல இருந்து பதினேழு கொலை நடக்குது குறைந்தபட்சம், தென் தமிழகம் முழுசா சேர்த்தி. இதை பார்க்கும் பொழுது தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு கெட்டுவிட்டது என்பது தெல்ல தெளிவா தெரியுது. இதற்கு புதுவிதமான எக்ஸ்பிளனேஷன் திமுக அமைச்சர்கள் கொடுக்கும் பொழுதுதான் அழுவுறதா சிரிக்கிறதான்னு தெரியல. இந்த மாதிரி எக்ஸ்பிளனேஷன்லாம் அமைச்சர்கள் கொடுக்குறாங்களே, இதை பார்த்து அழுவுறதா சிரிக்கிறதா? இன்னைக்கு கூட ஒத்துக்கிறாங்களான்னு பாருங்க. இல்ல நாங்க காவல்துறைக்கு சுதந்திரம் கொடுக்குறோம், காவல்துறையை டைட்டா வச்சுக்கிறோம், நல்ல அதிகாரிகளை போஸ்டிங் போடுறோம், பக்காவா கண்காணிக்கிறோம், நைட்டு நிறைய வண்டிகள் வாங்கி கொடுக்குறோம், ரோந்து போறதுக்கு வந்து டூ வீலர் ஃபோர் வீலர் வாங்கி தர்றோம், காவல்துறையினுடைய அடிப்படை வசதிகளை மேம்படுத்துறோம், இதை பேச மாட்டாங்க. இதை விட்டு விட்டு கொலை நடந்தது அதிகமா கம்மியான ஆராய்ச்சியில திமுக இறங்கியிருக்கிறாங்க. அதுதான் வெட்க.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.